Super super super. விட்டா தம்பி. அழகா ஆறுமடா மாடு வெட்டி விடுறது. என்கிட்ட ஒரு மிஷின்ல மாட்டின மாதிரி இருந்திருக்கு அவனுக்கு. ஆமா. வடமாடு கௌரவ தலைவர் PKM Othaveedu Selvam, Siripriyam Nipriya theatre, Sivaganga சீமை ஐந்தனை நாடு ரவிராசா மாடு. அழகா tie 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 tie. Super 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 super. ஒரு குக்கரு ரொக்க பரிசு வாங்கிக்கோ. சூப்பர் மாடு. சக்தியினை வழங்கும் ஒரு குக்கரு, நல்லமணி டிரான்ஸ்போர்ட் வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. ஆறுமடா பூரா ஓசியில ஓட்ட மாடு வெட்டி விடுது. மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கிட்டா ரொக்க பரிசு வாங்கி. செல்லம் சக்தியினை வழங்கும் ஒரு குக்கர், 3 பரிசுகள். ஒரு ஆள் படி, ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர். காலை பின்னீரா தம்பி. 2 சுத்து சுத்தினா ஒரே ஒரு சுத்து. டேய் சும்மாரா, ஒரே ஒரு சுத்து மட்டும் சுத்தி. அருமை. வினையா 2 சுத்தி சுத்திட்டு நின்றுக்குச்சு. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடிமாடு. மதுரை வடக்கு மாவட்டம் மாணவரணி முரளி சார்பாக சிவகங்கை சீமை லால்குடி சீமை RK Rajamani Ambalam ஹர்வேஸ் AR Siva பிரஸ் மாடு. மாட்டின் பேர் ஒயிட். ஒரு குக்கர். சூப்பர் ஜம்புடா. ஒலிம்பிக் அடுத்த வருஷத்துல இந்த மாட்டை கொண்டு ஒலிம்பிக்ல சேர்த்துரு. குக்கர் ஒண்ணு, ஒரு சேர் ஒண்ணு, 10,000 ரூபாய். ஒரு ஆள் பிடிச்சுக்க. மாடு வெற்றி விட்டது. வீர தமிழச்சி நிரோசாவுக்கு தான் நிராசான்னு போட்டிருக்கு. எம்எம்பிய மந்தை வீரன் கோயில் மாடு. வீர தமிழச்சி நிரோசாவா பேரு நிரோசான்னு போட்டிருக்க. வீர தமிழச்சி மாடு ஒரு குக்கர். மாடு வெற்றி விட்டது. பாப்பா ஒரு குக்கர் வாங்கிக்க போ. சண்முகமூர்த்தி முத்து பயிலிடா மாடு. குளமுகம் கே சண்முகமூர்த்தி. சண்முக முக நதியா, சண்முக நதியா. ஐயோ முத்து பயில மாடு. மாடு வெட்டி விட்டுறதுப்பா. விடுப்பா, ஒரு குக்கரை கொடுத்து விடு. என்ன எத்தனை பேர் அவையால் நிற்கிறேன், எங்கிட்டு மாட்டை பிடிக்க விடுவாங்க. மாடு வெட்டி விடுப்பா. நீங்க வெட்டி வெட்டிட்டீங்க. அவங்க யாரும் பூரா 45 பேர் இருக்கேன், அவன் யாரும் தான் போறான். அடைக்கலம் தந்த காத்த தந்தவர் ஐயனார் இளமனூர் மலைச்சாய் மாடு. அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் குக்கர். சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி. மாடு புடி மாடு.
சேர்மன் ராசா அவர்கள் உடனடியாக மேடைக்கு அருகில் வரவும். திண்டுக்கல் மாவட்டம் எம்ஆர் பெரியவர் சார்பாக மதுரை மாவட்டம் பனையூர் பூசாரி மேயர் முத்து அவர்களின் பாண்டிமணி கோச்சுக்கிறாங்க. பேரை வாசிக்க முடியல, மன்னிச்சுக்கோங்க. கிடைக்கலையா? அது ஆடுறா கத்துறது பயமா இருக்குடா. இன்னொரு கத்துறா ஆளுடா செம சம்புடா. இப்படி ஒரு சம்புட ஒலிம்பிக்கலோட பார்க்கலாம். மாடு வெட்டி விட்டுறதா சூப்பர் மாடு. விசுவாசிகள் மாறன் தோட்டப்பா தோட்டப்பா round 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 round. அடடடடடா. Madurai மாவட்டம் வாடிப்பட்டி வருவாய்த்துறை கென்னடி சார்பாக மாவீரன் பிள்ளை மாடு ஒரு குக்கரு ஒரு சேரு மாடு வெட்டி விடும். இந்த பாரு சார் ஐலசா போட்டுட்டு ஓடிடுவாங்க. திருச்சி சோமனாபுரம் ஆனந்த் தம்பி இடையப்பட்டி கணேஷ் மாடு தோட்டப்பா ஒரு குக்கரு ஒரு சேரு. ரெண்டு பேர் குடிச்சா பொங்கல் வளர்த்துட்டியா? நான் பிடி மாடுக்கு பரிசு தர மாட்டேன். மாடு கண்ணகுடி போஸ்ட் மாஸ்டர் பிரபாகரன் பிள்ளை அவர்கள் சார்பாக அந்த மாடு ஒரு குக்கரு ஒரு சேரு. குடிச்சு சுத்ரா. அட என்ன நீயா? ஏய் பஞ்சாயத்து பண்றதுக்கு டைம் அது. ஒரு குக்கரு மாடு வெட்டி விடுறது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ரொக்க பரிசு ஒண்ணு. நல்ல டிரான்ஸ்போர்ட் காந்தியனை வழங்கும் ரொக்க பரிசு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா. திண்டுக்கல் எஸ் காமாட்சிபுரம் சந்தன கருப்புசாமி கோயில் மாடியா. தொட்டப்பா தொட்டப்பா ஒரே ஆளு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். டை டை சூப்பர் சூப்பர் அழகா ஆஹா சூப்பர் அருமை. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு அருமை. ஆ சூப்பர் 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 சூப்பர். மாடு பிடி மாடு போங்கடா. நல்லா விளக்குற மாடு. பாலமரம் வணக்கம் தரு. SSLF Sakthivel வழங்கும் ஒரு குக்கர் இந்த மாட்டுக்கு. மாடு வெற்றி பெற்றது. வெற்றி வழங்கிய வாடிப்பட்டி அசோக் பாட்டர்ஸ் அவர்களுக்கு நன்றி. ஒரு குக்கரியா SSLF சக்தி வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்றது. ராஜாமணி மெண்டல் மர ஒரு குக்கரியா. ஒரு ஆள் பிடி தம்பி, விட்டுறாத விட்டுறாத. மாடு பிடி மாடு ஒரு குக்கரு. சூப்பர் 6 7 சாட்டு மாடு வெட்டி ஒரு குக்கரு. SSLF சக்தி வழங்கும் ஒரு குக்கரு. பேர் சுனாமி. SSLF சக்தி வழங்கும் ஒரு குக்கர். செவல புல்லட்டு செவல புல்லட்டு மாடு வெட்டி விட்டது. கணேஷ் கருப்பா சார் வந்த மாடு மொட்டை ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடு வெட்டி விட்டது.
எம்பிக்கு காலி நினைவாக சேலம் GR நட்சத்திர நாயகன் கோவிந்தராஜின் அன்பு தம்பி சிறுவாலை மலச்சாய் மாடு ஒரு குக்கரு. SSLM சக்தி வழங்கும் ஒரு குக்கரியா மாடு வெட்டி விட்டு இருப்பான். கொடுங்குளம் ஜெகதீஷ் சார்பாக வாவிட மருது அரவிந்த் மாடு SSLM சக்தி வழங்கும் ஒரு குக்கர். கொடுங்குளம் ஜெகதீஷ் சார்பாக வாவிட மருதூர் அரவிந்த் மாடு பிடிச்சுக்க ஒரு ஆள் பிடி. அங்கம் பொழுது பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு சங்கு நாடு வரும் காலை இதோ வாவிட மருதூர் காலை அரவிந்த் காலை. சூப்பர் சூப்பர் அஞ்சாயிரம் சந்தோஷம் பார் மாட்டுக்காரு என்ன செய்யறாரு தம்பி. அப்புறம் ரிப்போர்ட்னா மாட்டை காட்டுவாங்க, சொல்றது கேளுங்க. ஏய் ரெண்டு மாடுமே வெட்டி விட்டுருப்பா. குக்கர் கொடுத்து விடு, போயிடுச்சு கீழே போட்டுப்பா. மேலத்தர் அழகர்சாமி பேரன், மாட்டின் பேர் சேது. ஒரு குக்கரு SSLM சக்தியினர் வழங்கும் ஒரு குக்கரு. பரிசு மழை கொட்டுது. ஒரு ஆள் இப்படி தம்பி வாசிக்கிற சரியா? நத்தம் கோழிப்பட்டி மேலத்தர் அழகர்சாமி பேரன், மாட்டின் பேர் சேது. அடுத்த மேடம் இதுதானே வாசிக்கிற சரிதானே? அப்புறம் ஏன்டா குடை குடைங்கிற? நான் வேற மாத்தி வாசி போடுமோன்னு நினைச்சேன். ஒரு குக்கரு பரிசு மழை கொட்டுது. அல்லிக்க வானம் கிடிகிடிக்க பூமி நடுநடுங்க காலையில் துடி துடிக்க இதோ உங்கள் ஸ்டேடியம் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவல் அரங்கம் அதர போகுதா. சூப்பரியா சூப்பரியா மாடு வெற்றி பெற்றது. MK Dinesh நினைவாக ஆண்டாள்புரம் ராகுல் பிரஸ் மாடு, மாட்டின் பேர் பாண்டி, அதை எடுத்து நோண்டி.
தண்ணி அங்கே தான் கிளம்பிட்டோம்.
மதுரை மாவட்டம் சித்தானகுடி MK Dinesh நினைவாக ஆண்டாள்புரம் ராகுல் பிரஸ் பாண்டி மாடு ஒரு குக்கரு. தம்பி விட்டுறாங்க, உருமா கட்டி விட்டுறாத. மாடு பிடி மாடு. சக்கிமங்கலம் மனோஜ் மாடு அழகு மாட்டை பிடிச்ச 5000 சாட்டியிருக்காரு. இதுல இருக்கிறதா பணம். ஒரு குக்கரு. ஆண்டார் கொட்டாரம் கவுன்சிலர் கார்த்திக் ராஜா வழங்கும் சிறப்பு பரிசு. ஆண்டார் கொட்டாரம் கார்த்திக் ராஜா வழங்கும் ரொக்க பரிசு. இதுல 5000 இருக்காரு, அதுல இருக்கிறது தான் பணம். ஒரு குக்கரு பிடிச்சுக்க. Super super super.
இந்த வாங்கிக்கோ, மாட்டுக்காரர் கொடு. நாகமலை புதுக்கோட்டை முத்து பிரதாஸ் மாடு. மாட்டின் பேர் பட்டாக்கத்தி. அட சண்டாளிங்களா, இங்க மனுஷன் சும்மாவே நொந்து நூலாகிட்டு இருக்க, மேற்கொண்டு பட்டாக்கத்தியா? வீரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கப்பா. வர்ற மாட்டு பேரு பட்டாக்கத்தி. எங்கடா மாடு? டேய், பட்டாக்கத்தி மாதிரி தெரியல, சின்ன சூரி கத்தி மாதிரி தான் இருக்கு. ஒரு குக்கர். அழகுடா அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டு. டி வாடிப்பட்டி போட்டு நாயக்கம்பட்டி கோட்டை கருப்பணசாமி கோயில் மாடு. மாட்டின் பேர் அசுரன். ஒரு குக்கர் கொடுத்து மெட்ராஸ் நினைவாக மெட்ராஸ் GM sorry Velu press சார்பாக செல்லூர் ஐயனார் கோயில் மாடு. SSLM சக்தியை வழங்கும் ஒரு பெரிய குக்கர். பரிசு மாலை கொட்டுது. மதுரை மாவட்டம் மாவீரன் மெட்ராஸ் நினைவாக வேலு பிரஸ் சார்பாக செல்லூர் ஐயனார் கோயில் மாடு. கோச்சுக்கிறாங்க, ஒரு சில பேர் வாசிக்க கூடாதுன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்காங்க காவல்துறை, மன்னிச்சுக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் மங்களக்குடி அஜய் மாடு. ஒரு குக்கர் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் புனித அந்தோணியார் துணையோடு AR Siva press மாடு. மாட்டின் பேர் தம்பி. அப்ப மாட்டுக்கார் பேர் அண்ணனே. ஒரு குக்கரு, ஒரு குக்கரு. அழகுடா அழகுடா தம்பி, சர்க்கோஸ் அடிக்கு. மாடு வெற்றி பெற்றது. குக்கர் வாங்கி போப்பான். திண்டுக்கல் மாவட்டம் ஜெகதீசன் போர்ப்படை மாடு. நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தியனை வழங்கும் ரொக்க பரிசு, ஒரு வெள்ளி காசு, ஒரு குக்கர். மூன்று பரிசுகள், மூன்று பரிசுகள். மதுரை மாவட்டம் நல்லமணி டிரான்ஸ்போர்ட், திண்டுக்கல் மாவட்டம் ஜெகதீசன் போர்ப்படை மாடு. Super super super. மாடு வெற்றி பெற்றது. அவங்க பூரா வெளியேத்துங்க சார். ஏ மாடு இருக்காத. சரி, அந்த மாடு மட்டும். சுவாமி மாடு. மாட்டின் பேர் ஸ்டார். ஒரு குக்கர், ஒரு குக்கர் மாடு. ஆண்டார்குடம் கார்த்திக் ராஜா வழங்கும் ஒரு ரொக்க பரிசு தர்றாரு. எங்கடா டோக்கனு? மதுரை மாவட்டம் ஸ்டார் குரூப்ஸ் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் சார்பாக சக்திவேல் மாடியா. மாட்டின் பேர் பேபி. ஒரு குக்கர். மாடு வெற்றி பெற்ற குக்கர். ஓடும் தென்னங்குடி SM மாரி பிரஸ் வெற்றி வேல், வெற்றிவேல் மாடியா. ஆளுடா சூப்பர். ஒரு குக்கர் சூப்பரா. வெள்ளை புல்லட், செவன புல்லட்டு. மாடு வெற்றி பெற்றது. PMK நண்பர்கள் தேவா மாடியா. மாட்டின் பேர் அதிவீரா. மாட்டின் பேர் அதிவீரா. SSLM வழங்கும் கொடரோட பாலம்பட்டி பிஎம்எஸ் நண்பர்கள் தேவா மாடு. மாட்டின் பெயர் அதிவீரா. மாடு வெட்டி விட்டு குக்கர் கொடுத்துருக்கும். பெயர் கருடன். என்ன ஒரு குக்கர் SSLF சக்தியினை வழங்கும் ஒரு குக்கரு.
தம்பி கிரீன் கலர் டிஷர்ட் பேரிகார்டை விட்டு கீழே இறங்குறியா? அப்படி எப்படி பாருங்க
நல்லவை டிரான்ஸ்போர்ட் காந்தியினை வழங்கும் ஒரு ரொக்க பரிசு.
தம்பி.
SSLF
ஏ கிரீன் கலர் டிஷர்ட் தம்பி, பேரிகார்டை விட்டு கீழே இறங்குப்பா
சக்தியினை வழங்கும் ஒரு குக்கரு. நல்லமணி டிரான்ஸ்போர்ட் வழங்கும் காந்தியனை வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. சக்தியினை வழங்கும் ஒரு குக்கரு. எத்தன் தண்டி மாலை மாடு வெட்டி விட்டு. மதுரை மாவட்டம் பரம்புப்பட்டி ஆனந்த கன்னி மாடு. ஒரு சேரு, ஒரு டபா, ஒரு டபா. கல்யாண வீட்டுல கடைசியா வந்தவனுக்கு ரசமும் குடலும் தான் பிச்சு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விடுது. ஏன் தம்பி ஒரு சேரு மாடு வெட்டி விட்டுது. வாங்கிட்டு போப்பா தம்பி. இது அதே வீரவாண்டி மாடு வருது, ஓடிப்போ அண்ணே. நல்ல மாடுனே. ஒரு குக்கரியா, ஒரு cooker. Super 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 super. மாடு வெட்டி விட்டது. என்னது?
தம்பி. பிளாக் ஷர்ட்
ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ நாச்சியார் அழகர் மாடு.
சார், காவல்துறை சார், இந்த பேரிகார்டு பக்கத்துல ஒருத்தர் மட்டும் மேல வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு சேரு ஒரு டபா. மாடு வெட்டி விடுறது. ப்ரொஃபசர் Jallikattu பேரவை
இறங்கி வெளியே வாங்கப்பா, கேலரிக்கு வாங்க.
சூறாவளிப்பட்டி சூறாவளி பிரதர்ஸ் கௌபாயினா கௌபாய் அரக்கன் மாடு. ஒரு டபா ஒரு சேரு. மாடு வெட்டி விட்டுறது. வெண்ணிமுத்து ஏஜிகே பயில பாலு மாடு. கோச்சுக்கிறாங்க, ஒவ்வொன்றா டெல்லி பண்றாப்புல இருக்கு. மாடு வெட்டி விட்டுறது. குக்கர் கொடுத்து என்ன தம்பி? நத்தம் பாரதி பயில சார்பாக பாவிட மருதூர் அன்பரசன் மாடு ஒரு குக்கர். மாடு வெட்டி விட்டது. சண்முக மாடியா மதுரை மாவட்டம் 5 ஸ்டார் குரூப்ஸ் டிஎஸ்பி லில்லி கிரேஸ் சார்பாக சண்முக மாடு ஒரு குக்கர், ஒரு குக்கர் பிடிச்சுக்க. ஆ சரிப்பா. ஒரு சேரு ஒரு நான்ஸ்டிக் டவா. இரண்டு பரிசுகள். விட்டுறாங்க தம்பி, விட்டுறாங்க விட்டுறாங்க. மாடு புடி மாடுப்பா. என்ன இருக்குன்னு தகவல் சொல்லுங்க. நட்புக்காக வாட்டர்மேன் கண்ணன் மாடியா. வாட்டர்மேன் கண்ணன் மாடுக்கு என்ன பரிசு? ஒரு குக்கரியா. இந்த மாட்டுக்கு ஒரு குக்கர். விட்டுறாங்க தம்பி. மாடு புடி மாடு. திருச்சி பல்லவட்டி ப்ரொஃபசர் சண்முகம் அவர் வெல்டிங் குரூப்ஸ் நாகமங்கலம் மாடு. மாடு வெட்டி விடுற தம்பி, இதுக்கு என்னடா பரிசு?
எல்லாரும் பேசாம இருந்துக்கிட்டா நான் என்னது சொல்றது? ஒரு PKM ஒத்தவீடு செல்வம் சினிப்பிரியா மினிப்பிரியா சிவகங்கை சீமை ஐந்தலை நாடு ரவிராசா மாடு பரசு ஒரு குக்கரியா.
சார் பேரிகார்டில் உட்காந்துருக்க பசங்க எல்லாம் வந்து கொஞ்சம் கீழே இறக்கிடுங்க சார்.
நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தியணி வழங்கும் ஒரு ரொக்க பரிசு. சிவகங்கை சீமை ஐந்தலை நாடு ரவிராசா அஞ்சான் இன்ஜின் ரவிராசா மாடு. புங்கனூர் ஜெயசூர்யாவின் பேட்ட மருது ஒரு குக்கர். ரோசாப்பு குலுங்குது. அப்படியே பிடிச்சிட்டு போயிரு. மாடு வெட்டி விட்டு. கொழிஞ்சிப்பட்டி செல்லாயம்மன் கோயில் கூமாப்பட்டி காசன் ராவுத்தர் மாடு ஒரு குக்கர். மாடு வெட்டி விட்டு. MA MPL MPEd பிரபல ஆவண எழுத்தாளர் பெரிய ஊர் சேரி மாடு ஒரு குக்கர். ஆளுடா ஆளுடா சூப்பர் சூப்பர். எழுதி விட்டு போயிடுச்சு. எழுத்தாளர் மாடு எழுதி விட்டு போயிடுச்சு. மாடு வெட்டி விட்டுது. தம்பி மாடு பேசாது, ஆனா குத்தம், அதை பாத்துக்க. அழகா அழகா சூப்பர். 6 ஷாட்டு 7 ஷாட்டு மாடு வெட்டி விட்டுது. புதுக்கோட்டை மாடு விராலிப்பட்டி மலை விராலி மலை சண்முக மாடு மருது குரூப்ஸ் மாடு வெட்டி விட்டுது. சார்பாக சென்னை சத்யஜோதி பிலிம்ஸ் சென்னை தியாகராஜன் அவர்களது மாடு ஒரு பெரிய குக்கர், ஒரு பெரிய குக்கர். புதுக்கோட்டை மாவட்டம் கண்ணங்குடி போஸ்ட் மாஸ்டர் பிரபாகரன் பிள்ளை அவர்கள் சார்பாக சென்னை சத்யஜோதி பிலிமிஸ் செந்தில் தியாகராஜன் அவர்களது சூப்பர் சூப்பர். ஐயா அங்கனே மூச்சு விட்டு போயிடுச்சு அவனை. மாடு வெட்டி விட்டுறது. அப்பு குரூப்ஸ் ஸ்ரீ கட்டப்புலி கருப்பர் கோயில் காலை வக்கீல் கருணாமூர்த்தி மாடு. தம்பி தம்பி வக்கீல் மாடியா ஒரு குக்கர் சட்டப்படி குத்தி விடுடா, சட்டப்படி குத்தி விட போச்சுடா. சட்டப்படி மூச்சு விட்டு போயிடுச்சு. மாடு வெட்டி விட்டுறது. பேர் அமரன்.
ஏ புழுங்கல புழுங்கல.
மாடு வெட்டி விட்டுறது. அரை மாட்டுக்கார தம்பி அட குட்ட ஏண்டா 1.5 கிலோமீட்டருக்கு அங்கிருந்து கொடுத்தா அப்படிறா. மதுரை மாவட்டம் அயனம்பட்டி பஞ்சுக்கோட்டை ஐயனார் மாடு. மதுரை மாவட்டம் மேட்டுப்பட்டி யோகி தீப் சரவணன் பிரதர்ஸ் மாடு. யோகித் தீப் சரவணன் பிரதர்ஸ் மாடு ஒரு குக்கர். மாடு வெட்டி விட்டது.
சார்பாக என்னாச்சு? மூர்த்தி தீரன் நாச்சியார் கால் மாடு வெட்டி விட்டது. ஒரு குக்கர் கொடுத்து விடும். கலெக்டர் மாடு அவசரப்பட்டு ஓடிடுச்சு. தம்பி டோக்கன் வாங்கியா? 50 இரும்பு கடை. ஆச்சடா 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 ஆ மாடு வெட்டி விட்டுறது. ரொக்க பரிசு ஒரு குக்கரியா. நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தியை வழங்கும் ரொக்க பரிசு ஒரு குக்கர். மாடு வெட்டி விட்டுற பரிசு வாங்கிட்டு போகும். மாடு ஸ்ரீ முத்துக்கருப்பன் சாமி துணை வலசை சோனி முருகன் அலை மாடு அழகர் மாடு ஒரு குக்கர் வாங்கிட்டு போப்போம். மாடு வெட்டி விடுறது. வலசை சத்யராஜ் PKS Vinod மாடியா ஒரு குக்கர், ஒரு குக்கர். வலசை சத்யராஜ் மாடு. டை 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 நொறுங்குதா நொறுங்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏன் ஆத்தடத்த வலசை சத்யராஜ் போஸ்ட் மாஸ்டர் பிரபாகரன் பண்ணு பிள்ளை அவர்களுக்கு வந்த மாடு. GM Prakash மாடு. மாடு வெட்டந்திரி கருப்புசாமி திருமகூர் ஆட்ட பிரதேச மாடு ஒரு குக்கர். மாடு வெட்டி விட்டது. சேது இன்ஸ்பெக்டர் மாடு. தம்பி காவல்துறை மாடு தம்பி சட்டப்படி குத்தி போடும் பாத்துக்க. போட்டா பெயிலே கிடையாது. ஒரு குக்கர், ஒரு குக்கர். அழகுடா, சூப்பர் சூப்பர். குக்கர் இருக்கிற பெரிய வருஷம் போ. மதுரை மா தாமரப்பட்டி காவல்துறை பாரதி சார்பா முருகன் மாடு. மாட்டின் பேர் முத்து. அதை பிடிச்சா கெத்து. மாடு வெட்டி விடு. மதுரை மாடம் ஐயனார் குரூப்ஸ் மாடு. கிராம ஆண்டிசாமி மாடு. மாடு வெட்டி விடுறது குக்கர் வேண்டும். திருச்சி வெளியே மாடகுளம் முத்துக்குமார் பிரஸ் விசுவாசி கூடலிங்க மாடு பட்டி பிரகாஷ் மாடியா SP Ravanan அணை பரிசு. நல்லவன் டிரான்ஸ்போர்ட் காந்தி அணி வழங்கும் ரொக்க பரிசு ஒரு குக்கர். மாடு வெட்டி விடுறது. தம்பி குக்கர். காயம்பட்டி காளியம்மன் கோயில் மாடு. மாட்டின் பேர் அழகு. வாசிக்கிறது சரியா? வாசிக்கிறது சரியா? ரைட்டு. ஒரு குக்கர். மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் காயம்பட்டி காளியம்மன் கோயில் மாடு. மாட்டின் பேர் அழகு. ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு பேச்சுவார்த்தை நடத்துறேன் பாரு. அதெல்லாம் பொதுக்குழு கூட்டமாடா. மாடு பிடி மாடு யாருக்குமே இல்லை பரிசு. ரெண்டு பேர் மதிய நினைவாக MMK Kanivelan kabaddi குழு பேட்ட வீரா ஒரு குக்கர். தோத்த மாட்டு பரிசு கொடுத்தா ஜெயிக்கணுங்கிற சீலக்காரி அம்மன் முத்துமண்டி மாடு ஒரு குக்கர். மாடு வெட்டி விடுறது.
இந்தடா கீழே இறங்குடா. இதை வாங்கி கொடுக்காம சம்மு அப்ப பெரிய பானைக்கு சத்திர வளாலோட்டி பாலகுருநாதர் மாடு மாடு வெட்டி விடுறது. நத்த மூங்கில்பட்டி கிட்லர் மாடு வருது. ஓடி போ. ஒரு குக்கர், ஒரு குக்கர் மாடு வெட்டி விட்டுருப்பா. டேய் குக்கர் வாங்கிப்பா. அங்க போய் பறந்த மாதிரி பறக்கிறேன் பாரு. மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் காயம்பட்டி மேடு மாட்டின் உரிமையாளர் சித்தரை செல்வன். மாட்டின் பேர் கருப்பு. மாட்டின் பேர் கருப்பு. அதை பிடிக்க துடிக்குது ஒரு குரூப்பு. அது நோண்டி எடுத்துரும் பருப்பு. அதை பார்த்து பொதுமக்களுக்கு சிரிப்பு. மாடு வெட்டி விட்டுறது. குக்கர் கொடுத்து தமிழ்நாடு ஜல்லி ஒரு குக்கரு. Super super. ஒரு ஆள் பிடி தம்பி. மாடு ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி. ஒண்ணு தம்பி, ரெண்டு சுத்து சுத்தினா ஒரு சுத்து. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடு பிடி மாடு. அவன் பார்க்கிற மாட்டுல இருந்த மணிக்கு தமிழ்நாடு Jallikattu பேரவை புலியூர் அருண் சார்பாக AM காரி பிரஸ் SM முனிபாயில மாடு. ஒரு குக்கர், ஒரு குக்கர் சூடு வெட்டி விட்டது. மதுரை மாவட்டம் பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. ஒரு குக்கர். Super super super. மாடு வெட்டி விட்டது.
ஏய் தம்பி எங்கிட்ட
மாட்டின் பேர் வில்லன்.
காது காது காது.
நல்லமணி டிரான்ஸ்போர்ட், நல்லமணி டிரான்ஸ்போர்ட் காந்தியணி வழங்கும் ரொக்க பரிசு. சோ வெளியே வர விட்டு முடியா, வெளியே வர விட்டு பிடி. ஒரு ஆள் பிடி. முட்ரா தம்பி. Super super super. ஆறு வெட்டி விடுது. சந்தோஷத்தை பாரு அந்த மாட்டுக்காரங்களுக்கு. இங்க தூக்குற கையை வீட்டு. பாண்டி சுவாமி துணை அதலை கற்பனை, அதலை கற்பனன் மாடு. கோச்சுக்கிறாங்க, ஜாதி பேர் சொல்லக்கூடாது. கற்பனன் மாடு, அதலை கற்பனன் மாடு. அங்கம் புனித பறக்க கொம்பெல்லாம் சந்தனம் பூசி சங்கு. சரி. அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் குக்கர். பரிசு மாடை கொட்டுது. மாடு வெட்டி விடுது. அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெட்டி விட்டது.
என்ன பாத்துட்டு இருக்க?
அயவதான் நல்லூர் வெள்ளை பெரிய மாடு அழகர் அழகர் மாட்டு. கடைசி 10 மாடியா, கடைசி 10 மாடு ஒரு குக்கர். அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் ஒரு குக்கர். மாடு வெட்டி விட்டது. சாரி அழகு கருப்பு மாடு. நாம் கொட்டத்து பேலிய மாட்டின் பேர் ராம். இந்த கொட்டத்து பேலி மாடு பின்னால கொட்டத்து கோடிச்சா அந்த மாடா? சரி சரி சரி. முடுவர் வட்டி நாம் கொட்டத்து பாலிய மாட்டின் பேர் ராமு. இதே அந்த கொட்டத்து பக்கம் திருப்பி ஓடணும் மாடா. ஒரு குக்கர் அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் ஒரு cooker. Tie tie tie. Super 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 super. மாடு வெட்டி விட்டுறது.
சோழவந்தான் ராயபுரம் சந்தனகர் மாடு அம்பலம் மாடு ஒரு குக்கர். அச்சம்பட்டி சரவணன் வழங்க ஒரு குக்கர் கொடுத்துருவோம். மாடு வெட்டி விடுறது. ராமர் காளையின் பேர் குட்டி. அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் ஒரு பெரிய குக்கர். பரிசு மழை கொட்டுது. அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் ஒரு பெரிய குக்கர். தமிழ்நாடு Jallikattu பேரவை பாலமேடு ராமர் காளையின் பெயர் குட்டி. மாடு விழுந்துருச்சு, அவனு விழுந்துட்டான். எல்லாத்துக்குமே சத்து இல்லை. டேய் மாட்டை பிடிக்காத விட்டு கீழே விழுந்த மாட்டை பிடிக்காத தம்பி. டேய் தம்பி, டேய் வீரா, டேய் சுத்த வீரா, இவன் தான்ப்பா ஒரிஜினல் வீரா. பேப்பர்ல போட்டுருங்கப்பா. அந்த மாடு எல்லா மாடு வெட்டி விட்டு குக்கர் கொடுத்துருவோம். கீழே விட்டுருங்க. மேயர் முத்தவர்கள் பாண்டிமுனி. டேய் அதை வாட்சி கூடாண்டாங்கடா பேசாம. அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் ஒரு குக்கர். டை டை ரோசாப்பு கொடுக்குறான். அருமை அருமை மாடு வெட்டி விடுறது. கடைசி 3 மாடு. மாடு பிடி மாடுப்பா. சேர்விட்ட ராசா அவர்கள் உடனடியாக விரிவிடு. தர்மத்துப்பட்டி சுபாஷ் ரேடியோஸ் கேடி வேதா, கேடி வேதா. சேர்விடு கம்பளியார் ராசா வாப்பா. அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் ஒரு குக்கர். சூப்பர் சூப்பர் சூப்பர். விட்டா தம்பி. அழகா ஆறுமடா மாடு வெட்டி விடுறது. என்கிட்ட ஒரு மிஷின்ல மாட்டின மாதிரி இருந்திருக்கு அவனுக்கு. ஆமா, இந்த பேச்சு கடைசி மாடுப்பா. கூலப்பாண்டி எம் கணேசமூர்த்தி கோபால்மா டிஎன்பி ஒரு குக்கர். அச்சம்பட்டி சரவணன் வழங்கும் ஒரு குக்கர். ஏய் ஒரு ஆள் பிடிடா, அந்த ஒருத்தனுக்கு மட்டும் கொடுக்கப்பா. அது விட்றா தம்பி, விட்றா தம்பி. புளியம்பட்டி போய் வந்துட்டு அப்புறம் திருப்பி கொட்டாம்பட்டி போறேன். மாடு பிடி மாடுப்பா. அந்த பேர் கொடுத்துரு. இந்த பேச்சு முடிஞ்சுப்பா. கதவை சாத்து, கதவை சாத்திரு. புதுக்கோட்டை.